முருகன் திருவடிகளே சரணம். மனசு வந்து ஒருமுகப்படுத்துறதுக்காக ஒரு திருப்புகழ் இருக்குது, அதை நான் படிக்கிறேன். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதம் அணிந்து பணியேனே, ஆதியொடு மந்த மாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே, ஆனதனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடு மயிலென்ப தறியேனே, நாதமொடு விந்து வான உடல் கொண்ட நானிலம் அலைந்து திரிவேனே, நாகமணிக்கின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே, ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனை ஆள்வாய், சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. இந்த திருப்புகழை நீங்கள் படிக்க படிக்க உங்கள் மனசு வந்து ரொம்ப தெளிவாகும். உங்கள் வாழ்க்கையோட அந்த உண்மையான அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படும். அதனால் மனசு வந்து அப்படியே ஒருமுகப்படும். மனசு வந்து ஒருமுகப்படும் போது உங்களோட ஃபோக்கஸ் அதிகமாகும். அதனால் நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் உங்களால் ஃபுல் ஃபோக்கஸில் வந்து முடிக்க முடியும். குருவே சரணம்.